வணக்கம் நண்பர்களே. நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, பார்த்தீங்கன்னா மிளகா பிளேட் வந்து ரொம்ப சூடு வருது சூடு வருதுங்கிறது வந்து சவுண்டு சூடு வருது பிரச்சனை ரொம்ப சொல்கிறாங்க. பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஏற்கனவே இதை சொல்லியிருக்கிறோம், இருந்தாலும் ஒரு டைம் க இதுக்கோசரம் இந்த வீடியோ. அதாவது புது பிளேட் புது பிளேட் ஃபஸ்ட்டு வாங்கின பிளேட்டு வாங்கினோடனே போட்டாலும் சூடு வரும். ஒரு ரெண்டு சாணம் கழித்து தான் நைஸ் கரெக்டாக வரும். ரெண்டாவது அது கொஞ்சம் நார்மலாக அந்த சாணம் தேஞ்சிட்டாலும் சூடு வரும். அப்போ அந்த பாயிண்ட்லேயே நம்ம பண்ணிக்கிட்டு போகணும். எப்படிங்க, நம்ம காலையில் சாப்பிட்டு மதியம் சாப்பிட்றோம், நைட்டு சாப்பிட்றோம். இந்த டைமிங்கில் கொஞ்சம் மல்லி போச்சுனாலும் நம்மளுக்கே ஒரு மாதிரி கிறுகிறுன்னு வருதுங்க. இதே டைப்பு தான் இருக்குது. இது வந்து இன்றைக்கும் கிடையாது, மிஷின் ஆரம்பித்த காலத்துலேருந்து இன்னும் எத்தனை வருஷத்துக்கு மிஷின் இருக்குதோ இதுதான் ரூல்ஸ். ஏன்னா இது மாறவே மாறாது. ரெண்டாவது இது ரெண்டாவது வந்து சாணம் பிடிக்கிறது வந்து ஒரு சின்ன டெக்னிக் இருக்குது. அதை கரெக்ட் பண்ணி அதை பார்த்துட்டிங்கன்னா அந்த சூடு பிரச்சனை சாணையில் வராது. வாங்க அது எப்படின்னு பார்க்கலாம். எனக்கு சரி வெயிட் உட்காருங்க.
போதுங்க. இல்லை, போயிட்டு வரேங்க.
சரி வாங்க,
கவர் கொஞ்சம் மோசமாக இருக்குதுங்க.
பரவாயில்ல பார்த்துக்கலாம்.
ஆ, கொஞ்சம் பார்த்து எடுத்து போட்டு.
சரி வாங்க. என்ன பண்ண கொஞ்சம் கீழே பாருங்களேன். ஃபஸ்ட்டு வந்து இந்த பிளேட்டு இல்லை கொஞ்சம் இது எடுக்கிறேன். இந்த பிளேட்டு பார்த்தீங்களா? பிளேட் எடுத்தோடனே இப்படி பார்க்கணும். இப்படி பார்த்தா இந்த திண்டு பார்த்தீங்களா நேர் நேராக வருது. இந்த திண்டு எல்லாம் நேர் நேராக வருது. இது எல்லாமே டியூப்பாக இப்படி இறங்கணும். இந்த இப்படி சாணம் பிடிச்சோம்னா இப்படி வந்து வந்து இறங்கணும். அப்புறம் ரெண்டாவது சாணம் பிடிச்சா அந்த இப்படி எல்லாமே இப்படி இறங்கணும், கீழே இப்படி இறங்கணும், கீழே இறங்கணும். அப்புறம் சாணம் பிடிக்கும்போது இங்கே பாருங்கள், இந்த சைடு நம்ம சார்பாக இருக்குதா சார்பாக இருக்கான்னு இங்கே தொடக்கூடாது. இங்கிருந்து இந்த கோடு இப்படி ஒழுக்கமாக வரணும், ஒரே மாதிரி இந்த லாஸ்ட் வரைக்கும் இந்த லாஸ்ட் வரைக்கும் ஒரே மாதிரி இப்படி இப்படி இறங்கி வரணும். இப்படி எல்லா இதுலேயுமே இறங்கணும். இப்படி இப்படி இறங்கி வந்து இந்த இடத்துல ரெண்டு காடி எடுத்து விட்டுட்டா இது வந்து நம்ம ஏற்கனவே சொல்லிக்கிறோம், இருந்தாலும் ஒரு சின்ன தகவல் கூட சொல்கிறோம். இந்த மாதிரி இறங்கி இறங்கி வந்ததுனா தான் உங்களுக்கு பொடி வந்து தெளிவாக இருக்குது. இங்கே மட்டுமே அரைக்காது. நம்ம இங்கே தான் சாணம் நல்லா இருக்குன்னு பார்க்குறோம், இங்கெல்லாம் அரைக்காது. இங்கே இறக்கி விட்டிங்கன்னா அந்த சாணம் ஐஸே வராது. அப்போ இங்கேருந்து இப்படி ஒரே மாதிரி ஒழுக்கமாக பார்த்தா என்ன சொல்கிறது, சொல்கிறாங்களே ஒரு ஒழுக்கமாக தெளிவாக இருக்குன்னு, அந்த மாதிரி தான்.
இப்படி இறங்கி வரணும். அதாவது இந்த ஜாயிண்ட், அதாவது இந்த நம்ம ஓட்டை கழுதுங்க, ஓட்டை கீழேயுமே ஒரே மாதிரி இப்படி தெளிவாக இருக்கணும். அப்போ தான் வந்து தெளிவாக இருக்குது. நில்லுங்க, பிடிச்சி காட்டுறேன். ஒரு நிமிஷம். கொஞ்சம் நண்பர்களே, கொஞ்சம் வேலை அதிகமாக போனங்காட்டி இப்போ கொஞ்சம் நம்ம ச வீடியோ வந்து சரியாக போட முடியல. அது டைமிங் கரெக்ட் பண்ணிவிட்டு நம்ம கண்டிப்பாக போடுவோம். பாருங்கள், இப்படி கீழே இறக்கி விட்டுருவாங்க. அதாவது அந்த லாஸ்ட் வரைக்கும் ஒரே மாதிரி இருக்கணும். இப்போ நம்ம வீடியோக்கு வேண்டி இந்த திண்டு வருது பார்த்தீங்களா, இந்த திண்டை ரெண்டு தடவை ஓட்டணும். பாதியில் பாதியில் வந்தோடனே இதை இப்படி, அதாவது ரெண்டாவது தடவை ஓட்டும் போது இந்த லாஸ்ட் வரக்கூடாது, இதுலேயே ரெண்டாவது தடவை. நண்பர்களே இங்கே பாருங்கள், அதாவது இப்படி எல்லாமே வச்சு இப்படி இறங்கணும். இப்படி இறங்கினோன்னா இந்த இடத்துல மட்டும் ஷார்ப்பாக இருந்தால் ஆகாது. இங்கே இருக்கிற ஷார்ப்பு கடைசி இந்த எட்ஜு வரைக்கும் ஒரே மாதிரி இருக்கும் பாருங்க, இப்படி ஒரே மாதிரி இருக்கணும். இந்த லாஸ்ட் வரைக்கும் இதை இந்த லாஸ்ட்டில் கூட இருக்கணும். அப்போ நம்ம இந்த ஓட்டைக்கு கீழேயுமே அதே மாதிரி ஒழுக்கமாக நேராக அது இப்படி ஒரே மாதிரி கொண்டு போனோம்னா பொடி பட்டு கண்டிப்பாக சூடு வந்து ஒரு தொண்ணூறு சதவீதம் சூடு வராது. அப்புறம் புது பிளேட்டு இப்படி போய் முன்னாடி வந்து பேசிக்கலாம். இப்படி வெளிச்சமாக. நண்பர்களே, புது பிளேட்டு வந்து கண்டிப்பாக ரெண்டு சாணைக்கு அப்புறம் தான் நல்லா தெளிவாக நைஸ் வரும். இல்லாட்டி அது டச் பண்ணி டச் பண்ணி எடுத்துக்கங்க. அப்புறம் ரெண்டாவது இந்த சாணம் வந்து இப்படி இறங்கணும், எல்லா டியூப் மாதிரி இந்த தண்ணி எப்படி புனல் மாதிரி வருது அந்த மாதிரி புனல் மாதிரி இறங்கினா தான் இதில் அரைச்சி இதில் பட்டு அப்படி நைஸ் இப்படி பொடி பார்த்தா கொல கொல கொலன்னு வரும். இவ்வளோ நண்பர்களே, வீடியோ வந்து அதிகமாக போடாத காரணம் டைமிங் சரியாக பத்தலை. டைமிங்னா என்ன சொல்கிறது, கொஞ்சம் டைம் மிஸ் ஆகுது. கண்டிப்பாக நேரம் கிடைக்கும் போது அப்பப்போ மாவு மில் சம்மந்தமான வீடியோவுக்கு போடுறோம். நன்றி, வணக்கம்.